மேடம், என் பேர் ரமேஷ் கண்ணன் மேடம்.
ம். ஆ.
dindigul மாவட்டம் போத்தி நாயக்கன்பட்டி.
ம்.
நான் வந்து ஒரு கடந்த 20 வருஷமாக விவசாயம் பார்த்துட்டு வரேன்க்கா.
ம்.
வெங்காயம் குறு பயிர்கள் நிறையா செஞ்சேன்.
ம்.
வெங்காயம், தக்காளி, கத்தரி, உளுந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு வந்தேன்.
ஆ.
அதில் லேபர் ப்ராப்ளம் கட்டுப்படி ஆகலை.
ஆ.
முதல்ல வந்து செயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு வந்தேன்.
ஆ.
பூச்சிக்கொல்லி மருந்து, ரசாயன விவசாயம், பூச்சிக்கொல்லி மருந்து, உரம் இதுகளை போட்டு பண்ணேன்.
ரசாயனமெல்லாம் போட்டு. ஆ. ஆ.
அதுகளெல்லாம் பார்த்தாங்கன்னா பெரிய நஷ்டம்தான் வந்துச்சு.
ஆ. மண்ணோட வளமும் கெட்டு போச்சு.
மண்ணோட வளமும் கெட்டு போச்சு.
ஆ.
நீர் தேவை அதிகம் தேவைப்பட்டுச்சு.
ஆ.
அப்போ நம்ம அதிலிருந்து மாறி இயற்கை விவசாயத்துக்கு மாறிட்டோம்.
ஆ.
இயற்கை விவசாயத்துக்கு மாறும்போது மரப்பயிர் செய்யலாம்னு முடிவு பண்ணோம்.
ஆ.
இன்னும் ஒரு சில மொத்தம் வந்து என் வீட்டு தேவைக்காக வேண்டி ஒரு 25 வகையான பழமரம் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 50 கன்று வாங்கி வச்சுருக்கேன்.
ஆ. ஆ.
மற்ற விவசாயம் செஞ்சுட்டு வந்து நான் 5 ஏக்கர் வந்து அதிகமான மரம் வச்சுருக்க வந்து செம்மரம், குமிழ் மரம், பலா மரம், 3 மரம் வந்து அதிகமான எண்ணிக்கையில் வச்சுருக்கேன்.
ஆ. ஆ.
2500 வச்சுருக்கேன்.
அத்தி மரமெல்லாம் எங்கிட்டாவது தோட்டம் காடுகளில் தானே இருக்குது. இப்போ நீங்கள் அதை அத்தி மரமாக வாங்கி வீட்டில் வச்சுருக்கீங்க, அதெல்லாம் சேல்ஸ் ஆகுமான்னு?
அது வந்து ஒட்டு அத்தி மேடம்.
ஆ.
பயிலேர் மாடலுக்கு வரும்போது ஃபஸ்ட்டு செம்மரம், அது 25 வருஷம் கழிச்சு தான் நமக்கு வருமானத்தை கொடுக்கும்.
ஆ. ஆ. ஆ.
அது வரைக்கும் சும்மா விட்டக்கூடாதுக்காண்டி வாழையிலே வந்து ஊடு பயிராக வந்து செகண்ட் பயிருக்கு வந்து பப்பாளி நட்டுருக்கேன்.
ஆ. ஆ. பப்பாளி.
அதுக்குள்ளே வந்து டர்க்கி ப்ரௌனு ஒட்டு அத்திக்குன்னு நட்டுருக்கேன்.
ஆ.
அது ஈல்டுக்கு வர்றதுக்கு 1.5 வருஷம் ஆகும்.
அத்தி. ஆ.
அப்போ இது ரெண்டும் ஓயும் போது ஃபஸ்ட்டு வாழையை எடுத்துக்கிறேன்.
ம். அது வந்துடும். ஆ.
அடுத்து வந்து வாழை கொஞ்சோடனே பப்பாளி வந்துடுது.
ம்.
பப்பாளி முடிய போகும்போது உங்களுக்கு அத்தி ஈல்டுக்கு வந்து 2 வருஷத்தில்.
ஆ.
அப்போ அத்தி ஒரு 5 வருஷத்துக்கு ஆகும். அதுக்கப்புறம் வந்து மரம் ஒன்று மரம் தான் கடைசியாக நமக்கு ஃபைனலில் நிற்கும்.
ஆ.
அப்போ அது வரைக்கும் நமக்கு வருமானம் 5 வருஷம் தொடர்ந்து வருதுங்கள்ல.
இந்த மரமெல்லாம் நட்டிருக்கீங்கல்ல, அது நமக்கு ஏதாவது விலை கிடைக்குமா?
ஆ மேடம், செம்மரங்களா மேடம்.
ஆ.
செம்மரம் தான் மேடம் இன்றைக்கி நம்பர் 1 விலையிலே இருக்குது மார்க்கெட்டில் வந்து.
ஆ. எது வீட்டு சாமான்களுக்கு வாங்கிக்குவாங்களா?
இல்லை, அது வந்து மெடிசினல் வேல்யூ மரம்.
செம்மரம். ஆ.
அதில் ஒரு 1000 வச்சுருக்கேன்.
ஆ.
இப்போ இயற்கை விவசாயத்துக்கு மாறிட்டேன். தற்சார்பு விவசாயத்தில் இருக்கேன் இப்போதைக்கு.
ஆ.
இதுதான் நிரந்தரமாக வந்து இப்போ நமக்கு ஒரு கடந்த 10 ஆண்டு காலமாகவே இயற்கை விவசாயத்தில் இருக்கோம்.
ஆ.
நிலத்தில் வந்து கெமிக்கல் உரம் போடக்கூடாது, மருந்து அடிக்கக்கூடாது, பூரா இயற்கையிலே கொண்டு போகணுங்கிற அளவில் இருக்கும்.
ஆ. ஆ. களை கூட வெட்டக்கூடாதுன்னு போட்டிருக்கீங்க. ஆ.
களை வெட்டுறதுக்கு போல களை கட்டுப்படுத்துறதுக்கு மூடாக்கு போட்டிருக்கோம்.
ஆ.
இப்போ நிலம்பூ வாழைச்சருகு எல்லாம் மூடாக்கு போட்டிருக்கோம்.
அந்த வாழைச்சாறுகள்லாம் போட்டுட்டோம்னா. ஆ.
அது மரத்தை சுற்றி ஒரு கணிசமான அளவுக்கு தான் போட முடிஞ்சுது. வெளியிலேருந்து கொண்டு வந்து போடுறதுக்கு இல்லாமல் அது இடைப்பட்ட இடத்த கொஞ்சம் களை வெட்டிக்க முடியாது.
ஆ. ஆ.
மூடாக்குங்கிறது வந்து ஒரு சிறந்த தொழில்நுட்பங்க.
ஆ.
அதில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்கோ அத்தனை சத்துக்களும் பயிர் கிடைக்குது.
பயிருக்கும் கிடைக்கும், வெளியில் ஆவியாகவும் வேஸ்டாகவும் போகாது.
இப்போ சமீபத்தில் முந்தா நாள் வந்து இங்கே 100 சென்டிமீட்டர் மழை பெஞ்சதாக தகவல் கேள்வி அறிஞ்சேன்.
ஆ. ஆ.
என் நிலத்திலிருந்து தண்ணி வெளியே போகலை,
ஆனால் மற்ற பக்கம்லாம் உடச்சிக்கிட்டு வந்துருச்சு.
பூரா உடச்சிக்கிட்டு போய் குளத்துக்கு போயிருக்கு தண்ணி.
ஆ.
அப்போ காரணம் என்னங்கன்னா மூடாக்கு தான் காரணம். அப்போ மண் வந்து பொது பொதுப்பாகவே இருக்குது, அதிகமான வாட்டரை வந்து சாப்பிடுது, தண்ணி வந்து இன் பண்ணுது.
ஆ, அது பொது ஒதுப்பு தன்மை இருக்க உறிஞ்சிக்கு உள்ளே இழுத்துக்கிறது. ஆ.
அப்போ காய்ச்சல் தாங்குது.
ஆ.
இப்போ நாங்கள் இயற்கை விவசாயத்துக்கு மாறும்போது என் கூட இருந்தவர் உரம் போடு உரம் போடு என்ன டெய்லியும் சொல்லுவார்.
ஆ.
நான் உரமே கொண்டு வந்து போடலை.
ஆ.
அவர் வாழைத்தார் வந்து 400 ரூபாய்க்கு விற்றார், உரம் போட்டு கொண்டு வந்தவர்.
ஆ. ஆ. நீங்கள் உரம்.
நான் வந்து உரம் போடாமல் இயற்கை விவசாயம் கொண்டு வந்து என் தாறு 700 800 ரூபா வரைக்கும் வித்துச்சு.
ஆ.
அப்போ இயற்கை விவசாயம் தான் பெஸ்ட்டுன்னு இயற்கை விவசாயம் பண்ணுறோம், நல்லா இருக்கு.
ஆ.
இப்போ ஒரு நிம்ம திருப்தியான நடைமுறை வாழ்க்கையில் இருக்கணும்.
இது தினம் வந்து பார்க்கவும் தேவையில்லை உங்களுக்கு. இதை கண்ணு கருத்துமாக பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற இது. இப்போ வெங்காயம்னா ஆளை கூட்டிகிட்டு வந்து களை எடுக்குவோம், காய் எடுக்கணும் அப்படி இருக்கும்.
இது தினசரி பார்க்க வேண்டியது இல்லைங்க மேடம்.
இதுன்னா ஆ.
ஆனால் பார்க்கணும், இதுலேயும் வேலை இருக்குது.
ம்.
நமக்கு வந்து விரயம் இல்லைல்ல.
ஆ.
இப்போ நமக்கு வந்து 300 ரூபாய்க்கு வாழை மரம் தார் விற்றால் லாபம் தானே. இப்போ நம்ம கட்டை வாங்கி போடுறோம், 3 களை வெட்டுறோம், அதுலேயும் பேர்வாதி இடம் வந்து மூடாக்கில் முடியுது.
ஆ. ஆ.
பேர்வாதி இடத்துக்கு வெட்டும் போது நமக்கு செம்மரக்கன்று எல்லாத்துக்கும் சேர்த்தானே வெட்டுறோம் ஒரு களை.
இப்போ மூடாக்கு மட்டும் போட்டு உரமெல்லாம் எடுத்துக்கிறோமா, இல்லை வேற எதுவும் இயற்கை உரங்கள் கொடுக்குறீங்களா? சாணம்.
மாட்டு எருவு கொடுக்குறோம் மேடம், மீன் அமிலம் கொடுப்போம், வேஸ்ட் டி கம்போஸ்ட் ஒவ்வொரு தண்ணிக்கு ஒரு உரம் ஏதாவது ஒன்று கொடுப்பேன்.
ஆ. ம். ஆ.
காய் ஊறுறதுக்கெல்லாம் வந்து பொட்டாஸ் பாக்டீரியா கொடுக்குறோம், பாஸ்போ பாக்டீரியா கொடுக்குறோம், ஹூமிக் ஆசிட் கொடுப்பேன்,
ஆ. ஆ, கியூமிக் கொடுக்குறீங்க. ஆ.
பஞ்சகாவியாவும் கொடுப்பேன்.
ஆ.
ஒரு தண்ணி பாய்ச்சும் போது ஏதாவது ஒரு இடுபொருள் அதெல்லாம் வந்து இயற்கையாகவே வந்து தொழு உரம் நிறையா கொடுத்துருக்கேன்.
ஆ. ஆ.
இப்போ நம்ம இந்த ஹூமிக் ஆசிட் இதெல்லாம் கொடுக்குறது வந்து நம்ம திருப்திக்காண்டி கொடுத்துக்கிறேங்க.
ஆ.
மூடாக்கு போட்டதுனால எத்தனை சத்தும் கிடச்சி போயிடும் உங்களுக்கு.
பயிருக்கு.
பயிருக்கு தேவையான அனைத்து விதமான சத்தும் மூடாக்கில் இருக்குது.
ஆ.
உங்களுக்கு மூடாக்கு மச்சு ஒரு சத்துங்கன்னா அதுக்கடையில் எண்ணற்ற நுண்ணுயிர்கள் உங்களுக்கு பாச்சையிலிருந்து பள்ளியிலிருந்து தவளையிலிருந்து உள்ள வாழுதுங்களா, அது போடுற எச்சங்கள்லாம் வந்து பயிர் டைரக்டாக எடுக்கிற நுண்ணுயிர்கள் போடுற எச்சம்லாம் வந்து பயிர் டைரக்டாக எடுக்குதுங்கல்ல.
ஆ. ஆ. பயிர். ஆமாம், அப்போ எல்லா சத்தும் கிடச்சிக்கிறோம்.
அப்போ வந்து அனைத்து விதமான சத்தும் உங்களுக்கு மூடாக்குலேயே கிடைக்குது.
ஆ.
விவசாயிகள் பெரும்பாலும் பாம்பு வந்துடும் எலி வந்துடும்னு சொல்லி மூடாக்கு போடுறத அவாய்ட் பண்ணிக்கிருக்காங்க.
ஆ.
உங்களுக்கு தண்ணியை வந்து 60% தண்ணி இருந்தாலே ஒரு விவசாயத்தை எடுக்கலாம் மூடாக்கு போட்டு விவசாயம் பண்ணாங்கன்னா.
ஆ. ஆ.
அது நம்ம இப்போ இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போட்டுறது இருக்கணும். நம்ம இருக்கிறதே போட்டுக்கிறது, மாடு கழிச்சு போடுறதுலேருந்து எதையுமே வந்து வேஸ்ட்டாக கட்டி போடுறது கிடையாது.
ஆ.
கூட மரத்துக்கடியில் போட்டோம் அப்படின்னு அந்த மூடாக்கு தூக்கி பார்த்தாங்கன்னா பூரா வேர்கள்லாம் மேலால தான் இருக்குது.
மண்புழுவும் நிறையா இருக்குது உங்கள் காட்டில். ஆ.
மண்புழு இருக்குங்கக்கா. உங்களுக்கு வேர்களே வந்து ஆசவாசப்படுத்திட்டு சத்துக்களை மேலால் வந்து எடுத்துக்கிறீங்கல்ல.
ஆ.
இப்போ மூடாக்கு வந்து தூக்கி பாருங்க, கீழே பூரா வேறாத்தே இருக்கும்.
ஆ, வேறா மேலே இருக்குது. ஆ.
அப்போ இதே கெமிக்கல் விவசாயம் பண்ணியிருக்கோம், நிலத்தை சுத்தமாக வச்சுருந்தாங்கன்னா வேறு பூரா 2 இன்ச்சு கீழே தானே இருக்கும். இப்போ வந்து ஆணி வேர் மட்டும்தான் கீழே இருக்கும், சல்லி வேர் பூரா மேலே தான் இருக்கும்.
ஆமாம், பூரா ம். சல்லி வேரெல்லாம் பூரா ஒன்றுமில்ல. ஆ. அப்போ இது பரவாயில்லை, நீங்கள் எதுவும் உரம் போடாமல் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆ.
ஆமாம்.